ஹாய் குட்டீஸ், ஒரு குட்டி கதை உங்களுக்காக. இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு குரு என்ன பண்ணாரா, அவங்களுடைய சிஷ்ய பிள்ளைகள், அதாவது டீச்சரும் ஸ்டூடெண்ட்ஸும் சிஷ்ய பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அப்படியே ஒரு பூங்காவுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது அந்த குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க, டீச்சர் டீச்சர் எதுக்காக எங்களை இந்த பூங்காக்கே எப்போ கூட்டிகிட்டு வரீங்க, எங்களுக்கு போர் அடிக்குது, நம்ம வேறு எங்கேயாவது போகலாம், மாலுக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலாம், அப்புறம் வேறு எங்கேயாவது போகலாம், பீச்சுக்கு போகலாம், அப்படி எங்கேயாவது போகலாம் டீச்சர், எப்போ பார்த்தாலும் நீங்கள் எங்களை இந்த பூங்காக்கே கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது டீச்சர் என்ன சொல்கிறாங்க, சரி சரி நம்ம இப்போ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லித்தரேன் அப்படின்னு. போங்க டீச்சர், எங்களுக்கு ரொம்ப இதாக போர் அடிக்குது, எப்போ பார்த்தாலும் இந்த பழைய பூங்காக்கே கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க, உடனே ஒரு பேக்கெட் பலூன் எடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அவங்களோட பேரெல்லாம் எழுதுங்க, அவங்களோட பேரெல்லாம் பலூனில் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் கட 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 கடன்னு அவங்க பேரை பலூனில் எழுதிடுறாங்க. ஆ இப்போ பலூனை ஊதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பலூன் எல்லோரும் பலூனை ஊதி வைக்கிறாங்க. அப்போது சரி ஓகே, இப்போ எல்லாம் என்ன பண்ணுங்க, அந்த பலூனை பறக்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஓ பறந்துருச்சு அப்படின்னு சொல்லி பறக்க விட்டுட்டாங்க. இப்போ டீச்சர் என்ன சொல்கிறாங்க, ஓகே இப்போ நான் வந்து கவுண்ட் டவுன் சொல்லுவேன், டென் வரைக்கும் கவுண்ட் பண்ணுவேன், எல்லோரும் என்ன பண்ணணும், ஓடி போய் அவங்கவுங்க பலூனை எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Ready get set go, one two அப்படின்னு டீச்சர் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஓடி ஓடி போய் தேடி தேடி பார்க்குறாங்க, அவங்க பலூனே கிடைக்க மாட்டேங்குது. வேறு யாரோ பலூன் இருக்குது, வேற ஒருத்தவங்களோட பலூன் தான் இருக்குது, இவங்களோட பலூன் பேர் போட்ட பலூனே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் தேடி தேடி பார்க்குறாங்க, டென்க்குள்ளே யாராலையும் எடுக்கவே முடியல. எல்லா டீச்சர்கிட்ட வந்து டீ டீச்சர் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ டீச்சர் என்ன சொல்கிறாங்க, சரி நம்ம இப்போ என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாம், எல்லோரும் என்ன பண்ணுங்க, எடுக்கிற பலூனை அந்தந்த ஸ்டூடெண்ட்கிட்ட நீங்கள் கொடுத்துருங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட் பேரில் ஒரு யார் பேரில் அந்த பலூன் இருக்கோ அந்த ஸ்டூடெண்ட்கிட்ட அந்த பலூனை கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இப்போ என்ன சொல்கிறாங்க, ரெடி கெட் செட் கோ சொல்லிடுறாங்க. அப்போ ஒன் டூ த்ரீ சொல்கிறது ஃபைவ் சொல்கிறதுக்குள்ளே எல்லோரும் எடுத்து எடுத்து அவங்களுக்குள்ளே கொடுத்துட்டாங்க. அப்போ டீச்சர் சொல்கிறாங்க, கரெக்ட், இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுதான் நம்மளோட கரெக்டான லைஃப். நம்ம என்ன பண்ணோம், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நம்ம மகிழ்ச்சியை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அப்போ தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலான்னு மகிழ்ச்சியை தேடி தேடி போனால் என்ன ஆகும், மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நம்மளும் நம்ம மற்றவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் மகிழ்ச்சி ஆகிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாரையும் தேவையில்லாமல் சங்கடப்படுத்தக்கூடாது. ஓகேவா குட்டீஸ்? Thank you.